அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். வழக்கமா நம்ம சொல்றதுதான், புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பின்னூட்ட பதிவுகளையும் அந்த விருப்ப குறியீட்டுகளையும் பதிவு செஞ்சு இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். நம்ம மோடிக்கு வந்த சோதனையும் வேதனையும் எப்படி நம்ம வாயால சொல்லி இந்த வேதனைகளுக்கெல்லாம் மருந்து போடுறதுன்னு தெரியல. என்னதான் மோடியுடைய இந்த கோடி மீடியாக்கள் மோடிய வானலாவ புகழ்ந்தாலும், அவர் ஐம்பத்தாறு இஞ்சி அறுபத்தாறு இஞ்சின்னு கொண்டாடி தீர்த்தாலும், இன்னொரு பக்கம் சாணியில முக்கி ஸ்பெஷலா அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க.
குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
இது ஒவ்வொரு முறையும் நடக்குது. அப்படி ஒரு சம்பவம் தான் ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர் அப்படிங்கிற ஒரு தன்னார்வ அமைப்பு. இது அரசு சாராத அமைப்பு. சமீபத்துல இந்தியாவுல பத்திரிகை சுதந்திரம் எந்த அளவிற்கு கேலி கூத்தாக்கப்பட்டிருக்கு, எந்த அளவிற்கு நெருக்கடியை சந்திக்குது அப்படிங்கிற விஷயமா இந்த அரசையும், அதாவது இந்த பாரதிய ஜனதாவுடைய அரசையும் மோடியையும் நான் சொன்ன மாதிரி ஸ்பெஷலா சாணியில முக்கி அடிச்சிருக்கானுங்க. அதை பற்றிய காணொலியைத்தான் இன்று பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். ஏங்க, மோடிய எந்த நேரமும் அனுதினமும் அவரை திட்டி தீக்கிறதும் அவரை கேலி பண்றதும் அவரை குறை சொல்றதுமாவே இருக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன நேர்த்தி கடனா? நடக்குது, பேசுறோம். இது எங்களுடைய சொந்த கருத்தோ கற்பனையில வாயில வந்ததை அடிச்சு விடுறதோ உளறதோ கிடையாதுங்க. உலக அளவுல பிரசித்தி பெற்ற சில குறிப்புகளை சில தரவுகளை பப்ளிஷ் பண்ணும்போது, அதை வெளியிடும் பொழுது அது தெரியப்படுத்தாம மறைக்கிறதுக்கு இந்த கோடி மீடியாலாம் நிறைய வேலை செய்வாங்க. அப்புறம் நாம எதுக்கு இருக்கிறோம்? இதையெல்லாம் பேசுறதுக்கு தானே இருக்கிறோம். அதனால இந்த விஷயங்களை பேச வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு வந்துருது. தயவு செஞ்சு இதை பார்க்கும் போது யாருக்காவது மனம் நோகுற மாதிரி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. கடந்த வெள்ளிக்கிழமை ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர் பேரை பத்தீங்களா? தலைப்பே தாண்டவம் ஆடுது பத்தீங்களா? அதாவது எல்லை இல்லாத பத்திரிகையாளர்கள், எல்லை இல்லாத ஊடகவியலாளர்கள், எல்லை இல்லாத நிருபர்கள், இவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் யாருமே கொடுக்க முடியாது. அவங்க தான் இந்த மோடியுடைய தண்டவாளத்தை வண்டவாளத்துல ஏத்தி வச்சிருக்காங்க இந்த வெள்ளிக்கிழமை. மறுபடியும் சொல்றேங்க, இந்த சங்கீசு குங்கீசு பங்கீசு உங்களுக்கெல்லாம் ஏதாவது கடுப்பும் கோபமும் ஏன் மேல வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
இந்த அறிக்கையை உலகத்துக்கு வெளியிட்டிருக்கிறது இந்த நிறுவனம் தான். யாரு? Reporters without border. இவர்கள் எல்லை இல்லாத ஊடகவியலாளர்கள். நீங்க சண்டை கட்டுறதா இருந்தா, நீங்க திட்டுறதா இருந்தா, நீங்க கோவப்படுறதா இருந்தா நேரா பஸ்ஸை புடிச்சு, வேனை புடிச்சு, ட்ரெயினை புடிச்சு அங்க போயிருங்க, இங்க வந்துடாதீங்க. ஆனா அவங்களுமே இந்த அளவுக்கு நம்ம ஆளு மோடியை வச்சு செஞ்சிருக்க கூடாதுங்க. இப்படியா ஒரு மனுஷனை போட்டு மன நோகடிக்கிறது? ஏங்க, நீங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டீங்கன்னா உலகம் முழுக்க பார்த்து மோடியை காரி துப்பிட மாட்டாங்களா? இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டுல இப்படி ஒரு ஆகச்சிறந்த ஐம்பத்தாறு இஞ்சி பிரதமரை என்ன நிலைமைக்கு நீங்க ஆளாக்கி வச்சிருக்கீங்க? எந்த அளவுக்கு நீங்க கேவலப்படுத்தி வச்சிருக்கீங்க? உங்களை நாங்க சும்மா விட மாட்டாங்க. பாவம் அந்த மனுஷனும் எவ்வளவுதான் தாங்குவாரு. இந்த பக்கம் சைனாக்காரன் அடிக்கிறான், இந்த பக்கம் பாகிஸ்தான்காரன் அடிக்கிறான், போதா குறைக்கு உள்நாட்டுக்குள்ள எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து வர அடிக்கிறாங்க. அடி தாங்க முடியாம இருக்கிற மனுஷனை போய் இன்னமும் நீங்க எவ்வளவுதான் அடிப்பீங்க? ஆனா இதுக்கெல்லாம் இறக்கப்பட்டு நம்ம அடிக்காம விட்டுற முடியாது. ஏன்னா நம்ம ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே அதிகம் பேசாத விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்போட நம்ம தொடர்ச்சியா இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அப்படி ஒண்ணுதான் இந்த சம்பவம். இந்த ரிப்போர்ட்டை அந்த அளவிற்கு எந்த ஊடகங்களும் பேசு பொருளாக்கல, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. அப்ப அதை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்கிறனாலதான் இன்னைக்கு இந்த டாபிக்கை நம்ம தொட்டிருக்கோம். இந்த அளவிற்கு மோடிக்கு வேதனையும் அந்த சோதனையும் கொடுத்த ரிப்போர்ட் என்னன்னு இப்ப பார்ப்போம். ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர் அப்படிங்கிற அந்த அமைப்பு எப்படி அறிவிக்குதுன்னா, India is ranked one fifty one out of one eighty countries in the two thousand twenty five World Press Freedom Index இப்படிங்கிற தலைப்புல தான் இந்த அறிக்கையை அவங்க சமர்ப்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இந்த அறிக்கையை மக்களுக்கு பொது வெளியில இவங்க வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாடுகள்லையும் ஊடகம் எந்த அளவிற்கு சுதந்திரமா செயல்படுது, அரசியல்வாதிகளுடைய தலையீடு இல்லாம, ரவுடிகளுடைய தலையீடுகள் இல்லாம, தொழிலதிபர்களுடைய மிரட்டல்கள் இல்லாம பத்திரிகைகள்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் எப்படி சுதந்திரமா இயங்குது அப்படிங்கிற அறிக்கையை தான் அவங்க வெளியிடுறாங்க. இதுல கேவலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நூத்தி ஐம்பதாவதுக்கு மேல உள்ள இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து குறைக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த மோடி கவர்மெண்ட் திண்டாடுறானுங்க. நூத்தி ஐம்பதுக்கு மேல இருந்து இறங்க முடியல, தத்தளிக்குது, தடுமாறுது பத்திரிகையுடைய ஊடக சுதந்திரம். அந்த அளவிற்கு ஊடகங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சு நெருக்கடிக்கு ஆளாக்கி சித்திரவதைக்கு உள்ளாக்குறானுங்க. அத்தோட பத்திரிகையில இருக்கக்கூடிய நிருபர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவர்களை பூரா சில பேரை கொலை செஞ்ச ரிப்போர்ட் இருக்கு. இந்த நிறுவனம் ஒரு ஐந்து விஷயங்களை மிக முக்கியமாக கணக்குல வச்சுதான் இந்த ஆய்வை எடுப்பாங்க. ஆய்வை எடுத்துதான் இந்த அறிக்கையா அவர்கள் சமர்ப்பிப்பாங்க. அதாவது சமூகம், பொருளாதாரம், பாதுகாப்பு, சட்டமன்றம், இன்னும் போன்ற சில விஷயங்களை வச்சு அதுல இருந்து எப்படி ஊடக சுதந்திரம் மேலோங்கி நிக்குது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை எடுத்து சமர்ப்பிக்கிறாங்க. இதுல கொடுமை நூத்தி எழுபதுக்கு மேற்பட்ட அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வடகொரியா இந்த நாடுகள் பட்டியலோட நெருங்கி போயிருச்சு நம்ம இந்தியா. நீங்க கேட்கலாம், எங்க அந்த நாடுகள் நூத்தி எழுபதுக்கு மேல இருக்காங்கல்ல, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், வடகொரியா இந்த மாதிரி நாடெல்லாம் இருக்கும்போது இந்தியா நூத்தி ஐம்பதாவது இடத்துல தானே இருக்கு, நூத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்துல தானே இருக்கு அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்கலாம். ஆனா இதுல என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா போன்ற ஜனநாயக நாடுக்கு இது பெருத்த அவமானங்க, இது பெருத்த அசிங்கம். இந்தியாவுக்கு இருக்கிற பெருமையே இங்க ஆகச் சிறந்த ஜனநாயகம் தான். ஜனநாயகம் மேலோங்கி இருக்கிற நாட்டுல ஊடக சுதந்திரம் நூத்தி ஐம்பதாவது இடத்துக்கு போச்சுன்னு சொன்னா கேவலம் இல்லையா? இது இது அசிங்கம் இல்லையா? எப்போதுமே நம்ம ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் வடகொரியாவையும் கொண்டு போய் இந்தியாவோட கம்பேர் பண்ணவே கூடாது. இந்தியாங்கிற ஒரு நாடு, இங்க நாங்க பல மதங்கள் கொண்டவங்க இருப்போம், ஆனா நாங்க எல்லாருமே இந்தியர்களா இருப்போம்டா. இங்க பல மொழியில பேசுறவங்க இருப்போம், ஆனா எப்போதுமே நாங்க இந்தியன் அப்படிங்கறதுல பெருமிதம் கொள்வோம்டான்னு சொல்லிட்டு வாய்களையே பேசுறோம்ல. அப்ப இந்த நாடு பத்திரிகை சுதந்திரத்துல எந்த ரேங்க்ல இருக்கு, எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி உலகமே உற்று நோக்கி பார்க்காதா? இந்தியாவை விட மிக சிறிய சிறிய நாடுகள்லாம் இந்த ஊடக சுதந்திரத்துல பத்தாவது இடத்துக்குள்ள இருக்கு, இருபதாவது இடத்துக்குள்ள இருக்கு, ஐம்பதாவது இடத்துக்குள்ள இருக்கு. கடைசிக்கு இந்தியா ஒரு ஐம்பது இடத்துக்குள்ளயாவது வர வேணாமா? ஆக சிறந்த ஜனநாயக நாடுன்னு சொல்லி நம்ம பீத்திக்கிற இந்த நாட்டுல ஊடக சுதந்திரம் ஐம்பதாவது இடத்துக்குள்ள வர வேண்டாமா? இது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த அறிக்கையை பார்த்தோம்னா வெட்கி தலை குனிய வேண்டிய நிலைய இந்த மோடி அரசு ஊடக சுதந்திரத்திற்கு ஏற்படுத்தியிருக்காங்க. எங்க நாட்டுல ஊடக சுதந்திரம் நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது இடத்துக்கு இந்தியா வந்துருச்சுன்னு சொன்னாலும் அதுக்கும் நீங்க மோடிய காரணம் சொல்லுவீங்களா? எதுக்கெல்லாம் ஒரு பிரதமரை குத்தம் சொல்றது காரணம் சொல்றதுன்னு ஒரு கணக்கு வேணாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா கண்டிப்பா இதற்கு காரணம் மோடி தாங்கிறத நான் சொல்லல, அந்த ரிப்போர்ட் தான் சொல்லுது. இப்ப பாருங்களேன், the prime minister do is not hold press conference, grants interviews. அதாவது இந்த பிரைம் மினிஸ்டர், இந்த பிரதம மந்திரி பிரதமர் நரேந்திர மோடி பத்திரிகையாளர் சந்திப்பை எப்போதுமே நடத்துறதில்ல, எந்த விதமான நேர்காணலையும் கொடுக்கறதில்ல. அவங்க சொல்றாங்க only to journalist who are favourable to him. அதாவது நரேந்திர மோடிக்கு சாதகமான அவங்கள பத்தி வாய் நிறைய புகழணும், அப்படிப்பட்ட பத்திரிகையை மட்டும்தான் தனக்கு சாதகமாக்கி வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தையே சொல்றது. இந்த வேலையை மட்டும்தான் இந்த பிரதமர் செய்யறாரு. நான் சொல்லல, இந்த அறிக்கை சொல்லுது. அதுல இன்னொரு கொடுமை இருக்குங்க. அந்த அறிக்கையில அவங்க சொல்லும் போதே இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாடெல்லாம் இந்த மாதிரி பத்திரிகை சுதந்திரத்துல இந்த இடத்துல இந்த ரேங்க போய் அடையிறது, இந்த ரேங்க தொடுறதெல்லாம் இது உகந்ததில்ல அப்படிங்கிறத அவங்க பெரும் கவலையோட தான் அந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க. ஏதோ கடமைக்கு ரிப்போர்ட்டை கொடுத்தோம் அறிவிச்சோம்னு இல்ல, இந்தியா போன்ற நாட்டுல இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்துடக்கூடாதுப்பா, பத்திரிகை சுதந்திரம் இந்த அளவிற்கு கேவலமா போயிடக்கூடாதுப்பா அப்படிங்கிறத அவங்க அச்சத்தோட கவலையோட சொல்றாங்க. அதுல அதை விட ஆபத்தா இவங்க இன்னொரு விஷயத்த முக்கியமா கருத்துல வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல இந்த நிலைமைக்கு ஊடக சுதந்திரம் இவ்வளவு பரிதாப நிலைக்கு போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் அரசியல்வாதிகள் கையில போய் சிக்கிருச்சுங்கிறாங்கங்க. இங்க இருக்கிற எல்லா ஊடகமுமே ஒவ்வொரு கட்சிக்காரனுக்கு சார்ந்து ஒவ்வொரு ஊடகம் இயங்குது. அதான் நம்ம பாக்குறோமே, தமிழ்நாட்டிலேயே பாக்குறோமே. இங்க இருக்கக்கூடிய எல்லா டிவி சேனலும் எல்லா நியூஸ் சேனலும் ஒவ்வொரு சேனலுக்கு பின்னாடி ஒரு கட்சிக்காரன் இருப்பான், ஒரு கட்சி இருக்கும், அதை மறுக்கவே முடியாது. அதை அவர்கள் துல்லியமா ஆய்வு செஞ்சு அந்த அறிக்கையில சொல்றாங்க. மிக முக்கியமாக அவங்க இன்னொரு விஷயத்தையும் ஒவ்வொன்றுமே பயங்கரமா பயம்புறுத்துற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி அறிக்கை தான், உண்மையை தான் அவங்க வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா எப்ப ஆட்சிக்கு வந்துச்சோ, பிஜேபி எப்ப ஆட்சிக்கு வந்துச்சோ, மோடி ஆட்சி எப்ப இந்தியாவுல அரங்கேற்றம் நடந்துச்சோ, அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஊடகங்கள் அவசர நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. எமர்ஜென்சி நிலையை சந்திக்குதுங்குது அந்த அறிவிப்பு. எமர்ஜென்சி நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இங்க பாரதிய ஜனதாவை ஆதரிக்கக்கூடிய அவர்களுக்கு சாதகமான ஊடகங்கள்கிட்ட மட்டும்தான் அரசு உறவு வச்சுக்குது, அவர்கள்ட்ட மட்டும்தான் தொடர்பு வச்சுக்குது. மத்த எல்லா ஊடகங்களும் இங்க அவசர நிலைக்கு தள்ளப்படுது. அப்புறம் எப்படி மத்த ஊடகங்கள் தைரியமா ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லுவாங்க? பயம் வந்துரும்ல.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படதான் செய்வேன்.
ஜனநாயக தூண்களில் மிக முக்கியமானது ஊடகம். இந்த ஊடகம் ஆளும் மற்றும் அதிகார வர்க்கத்திடமிருந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும். உண்மையான ஊடக அறம் பாதுகாக்கப்பட வேண்டும். இவையெல்லாம் நடக்குமா? இந்த தேசம் கொடுங்கோன்மை ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டால் ஊடகங்களுக்கான கைவிலங்கும் அகற்றப்படும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.